Hi friends, Welcome to Nandasha family vlogs.
Hi friends.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சொல்லுங்க மேடம்.
Fish tank கழுவுறது.
காலையிலேருந்து இன்னைக்கு ஒரே தொல்லை என்னன்னா, fish tank clean பண்ணலாம், fish tank clean பண்ணலாம், fish tank clean பண்ணலாம். எனக்கு இன்னும் ஒரு வேலையும் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே சரி இந்த பக்கெட்டு மக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீனை பிடிச்சி போடுறேன்னா சரி நீங்கள் பிடிச்சி போடுங்க, அதுக்குள்ளே போய் நம்ம வேலையை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். நந்து இருப்பாரு ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா எங்கே போயிட்டாரு?
கோத்தகிரி.
காலையிலேயே ரெடி ஆகி கோத்தகிரி போறேன்னு ஓடிட்டாரு. என்ன மாட்டி விட்டுட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க fish tank clean பண்ணலாம். இவங்க ரெண்டு பேரும் இப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. நான் போய் சமைக்கணும் மத்தியானத்துக்கு. பிடிச்சிருவியா மீனெல்லாம்? நீ பிடிச்சிருவியா? டேங்க் கழுவியா? அப்புறம் யார் கழுவுவா?
நான் கல்லை மட்டும் தான் கழுவுவேன். கல்லுன்னு ஃபிஷ் டேங்க் கழுவுவேன்.
இவங்க தான் இன்னைக்கு ஃபிஷ் டேங்க் கழுவ போறாங்க. ஃபிஷ் டேங்க்கும் ரொம்ப அழுக்காக தான் இருக்கு.
கல்லு தான் கழுவுவேன்.
சரி ரொம்ப நாளா நானும் சொல்லிட்டு இருந்தேன். இன்னும் என்ன மெயின் ரீசன்னு பார்த்தீங்கன்னா, டிவி வந்து ரிப்பேரா இருக்கு. அதனால தான் என்னை இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க.
வெளியே பார்த்தோன்னா வெளியவும் சரியான மழை அடிச்சிட்டு இருந்தது. அதனால் வெளியவும் விளையாட முடியல.
மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்க இந்த துணியை வந்து மாற்றணும். இதுவும் ரொம்ப அழுக்காயிடுச்சு. என்னன்னா டேங்க் எடுத்தால் தான் இந்த துணி எடுக்க முடியும். சரி இன்னைக்கு டேங்க் க்ளீன் பண்ணிடலாமே. ஃபர்ஸ்ட் நிச்சயம் இந்த ஃபுல்லாக நிச்சயம் தான் இன்னைக்கு க்ளீன் பண்ணுவார். என்ன பண்றேன் இவங்களோட விளையாட்டு இங்கே பாருங்க.
அப்படியே டேபிள் மேலே இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாங்க ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா திங்ஸுமே எடுத்துட்டோம். இந்த ஹீட்டர்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டோம். ஏன்னா இங்கே ஊட்டியில் இருக்க கிளைமேட்டுக்கு வந்து ஹீட்ரு போடாமல் மீன் வைக்க முடியாது, எல்லாமே செத்து போயிடும். டிசம்பர் நவம்பர்லலாம் ரொம்ப குளிராக இருக்கும். குளிர் டைமில் மீனெல்லாம் இறந்து போகாமல் இருக்கிறதுக்காக ஹீட்ரு கண்டிப்பாக நாங்கள் இங்கே யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் மேக்ஸிமம் நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி குளிர் டைமில் வந்து ஹீட்ரு வந்து யூஸ் பண்ணுவோம். ஹீட்ரு எல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுட்டு பாதி மக்கில் தண்ணி எடுத்து பாப்பா கையில் கொடுத்துட்டேன். அவள் மீனெல்லாம் பிடிச்சி போட்டுட்டு இருந்தா. அதுக்குள்ளே நான் அங்கே இதுக்கு மேலே இருந்த அந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாமே தொடச்சி எடுத்து வச்சுட்டோம். பாப்பா பார்த்தீங்கன்னா எல்லா மீனையும் எடுத்து மக்கில் பிடிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் டேங்க் எடுத்துகிட்டு போய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே இருந்த கல் எல்லா திங்ஸுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த டேபிள் கிளாத்தையும் மாற்றிட்டேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து நானே எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா, சரி அவங்க கையில் அந்த பக்கெட்டில் இருந்த கல் அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வந்து குட்டி மீனெல்லாம் ஒரு கிளாஸில் போட்டு வச்சுருந்தோம். மீன் குட்டி போட்டுச்சுன்னா அதை எடுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருவேன் நான். அதை போய் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஃபில் பண்ணுறோம். உள்ளே ஏதாவது கிளாஸ் ஏதாவது வச்சுட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த கல் அப்புறம் நீங்கள் என்ன செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நகராமல் இருக்கும். அதே மாதிரி நான் உள்ள ஒரு கிளாஸ் வச்சு தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபிஷ் டேங்க் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. எல்லா டேபிளும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கப்பில் வந்து நான் குட்டி போட்ட மீனெல்லாம் எடுத்து வச்சுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. Thank you.